Miracles T V நேயர்களுக்கு வணக்கம். எங்கே இங்கிருந்த கட்சி திமுகவை மலை போல் நம்பி கழட்டி விடப்பட்ட கமல். கூட்டணி தொடர்பாக கமல்ஹாசன் எடுத்த முடிவில் அதிர்ந்து போயிருக்கின்றது மக்கள்நீதிமையம். கமல் எடுத்த இந்த முடிவை எதிர்க்கட்சிகள் ஒரு பக்கம் விமர்சித்துக் கொண்டிருந்தாலும் மையத்தினரே இன்னும் அதிலிருந்து மீண்டு வரவில்லையாம். வரப்போகும் தேர்தலில் நேரடியாக திமுக கூட்டணி என்றில்லாமல் காங்கிரசின் மூலம் சீட்டை பெறுவோம் என்று நினைத்து கணக்கு போட்டிருந்தார் கமல். இதனாலேயே ராகுலின் நடைப்பயணத்திற்கு கூட நேரடியாகவே டெல்லி சென்று வாழ்த்துக்களையும் சொல்லிவிட்டு வந்தார். எனினும் பத்து சீட்டையும் பெற்றுக்கொண்ட காங்கிரஸ் கமலுக்கு ஒரு சீட் கூட ஒதுக்கவில்லை. முதல் முறையாக திமுகவுடன் கூட்டணி அமைப்பதால் தனக்குரிய கௌரவம் தருவார்கள் என்று கமல்ஹாசன் எதிர்பார்த்தார். ஆனால் அது நடக்கவில்லை. திமுக கூட்டணியில் இடம்பெற்று நிச்சயம் ஒரு பாராளுமன்ற தொகுதியில் மையம் போட்டியிடும் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் அதுவும் நடக்கவில்லை. திமுக தரப்பில் பேசிய போது ஒரு சீட் தான் தருவோம், அதுவும் திமுக சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்ற நிபந்தனை விதித்ததாகவும் அதை கமலால் ஏற்க முடியவில்லை என்றும் செய்திகள் கசிந்தன. இப்போது மக்கள்நீதிமையம் கட்சிக்கு மேல் சபை எம்பி பதவி மட்டும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வேறு வழியின்றி கமல்ஹாசன் அதனை ஏற்றுக்கொண்டுள்ளார். தேசத்திற்காக நாமெல்லாம் ஒரே மேடையில் அமர வேண்டும், தேசத்தின் நலனை காக்க எடுத்த முடிவு என்ற விளக்கத்தையும் கமல் தந்திருந்தார். ஆனாலும் மையத்தினர் கொதிப்பு இன்னும் அடங்கவில்லை. தற்பொழுது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிட்ட நிலையில் தமிழகத்தில் தேர்தல் பணிகள் வேகம் எடுத்துள்ளன. தங்கள் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை அறிவிப்பதில் தமிழகத்தின் பிரதான அரசியல் கட்சிகள் மும்முரம் காட்டி வருகின்றன. இந்த நிலையில் முதல்வர் Stalin தொடங்கி உதயநிதி Stalin, கனிமொழி மற்றும் அமைச்சர்களின் டூர் புரோகிராமும் தயாராகி வருகின்றது. இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் ஒரு ராஜ்யசபா சீட் பெற்றுள்ள மக்கள்நீதிமையம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் அதற்கு பிரதி உபகாரமாக திமுக கூட்டணியை ஆதரித்து சூறாவளி சுற்றுப்பயணம் செய்யவிருக்கிறார். தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை வகுக்க மையத்தின் நிர்வாகிகளுடன் கலந்து பேசியிருக்கிறார் கமல். ஆனால் யாருமே இதில் அக்கறை காட்டவில்லையாம். மாநில நிர்வாகிகள் சிலர் மட்டுமே கமலின் வார்த்தையை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு மாவட்ட நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு பேசினர். இந்த தேதியில் இத்தனை மணிக்கு உங்கள் தொகுதிக்கு தலைவர் வருகிறார், கட்சிக்காரர்களை திரட்டி அவருக்கு உற்சாக வரவேற்பு மற்றும் பயணத்திற்கான அனுமதி வாங்குவது உள்ளிட்டவைகளை கவனிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றனர். ஆனால் மாவட்ட நிர்வாகிகளோ கட்சி இருந்தால்தானே கட்சிக்காரர்களை திரட்டுவது, எங்களால் முடியாது என்று ஒதுங்கிக் கொள்கிறார்களாம். பல மாவட்டங்களிலும் மையத்தின் ஆட்கள் ஒதுங்குவதால் என்ன செய்வது என தெரியாமல் தன்னுடைய தேர்தல் டூர் புரோகிராமை திமுகவிடமே ஒப்படைத்து விடலாமா என்று கமல் யோசித்து வருகிறாராம். மையத்தின் நிர்வாகிகள் பின்வாங்க காரணம் ஒத்த ராஜ்யசபா சீட்டுக்காக திமுகவிடம் கட்சியை அடகு வைத்து விட்டாரே என்கின்ற கோபம் இன்னமும் அடங்கவில்லையாம். அதனால் இந்த தேர்தலில் உலகநாயகனின் ரசிகர்கள் தேர்தல் களத்தை விட்டு விலகி போய்க் கொண்டிருக்கிறார்களாம். அடுத்து என்ன நடக்கப் போகிறதென்றே தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.